ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தேங்காவை இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒரு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக கெட்டு போகாது. இது வீடியோவுக்காக நான் சொல்லலை, நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு வீடியோவாக போடுறேன். தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் நினச்சிருங்க. தேங்காவை ஒரு தட்டு தட்டுனாலே ரெண்டாக வந்துடும். தேங்காவை நல்லா துருவிடுங்க. சில பேர் வந்துட்டு அப்படியே பத்தையாக எடுத்து வைப்பாங்க. அது ஒரு 15 நாள் வரைக்கும் தான் வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் தேங்காவை துருவிட்டு அடி கனமான உள்ள எண்ணெய் சட்டியில் வச்சு லைட்டாக சூடு வந்தால் போதும். அந்த தேங்காவில் உள்ள அந்த பால் கொஞ்சம் இத்துற அளவுக்கு தான், மற்றபடி வாசமும் வரக்கூடாது, ரொம்ப தேங்காய் வதக்கவும் படக்கூடாது. லேசாக வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சுருங்க. கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா சில்வர் பாட்டில் டப்பா ஏதாவது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக கெட்டு போகாது. வீடியோ பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் எப்போதுமே ஃப்ரீசரில் வந்துட்டு ஒரு தர்மாக்கோல் அட்டையை போட்டு வச்சுருவேன். அது எதுக்காகனாக்க நம்ம ஃப்ரீசரில் வைக்கிற பொருளை உடனே வெளியில் எடுத்துடலாம். அது ஐஸ் கட்டி அந்தளவுக்கு ஃபார்ம் ஆக விடாது. இதனால் நம்மளுக்கு கரண்ட் பில்லுமே மிச்சமாகும். எப்போதுமே நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். இதே போல் நீங்கள் வச்சு பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேங்காய் வாங்குகிற செலவு மிச்சமாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நான் ஃப்ரீசரில் அட்டை போட்டு வச்சுருப்பேன். நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கவர் கூட போட்டுக்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நம்பினுச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.